ஃப்ரெண்ட்ஸ், நான் உண்டியில் நிறையா காசு சேர்த்து வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் அதை எடுத்து பார்க்கலான்னு இருந்தேன். இப்போது நீங்களும் சேர்ந்து என் கூட பாருங்கள், வாங்க.
கிழிஞ்சிற போகுது.
அவ்வளோதான் இப்போது சேர்த்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சின்னது தான், இதை ஆரம்பம் தான். மறுபடியும் எடுத்து உள்ளே போட்டு நிறைய சேர்த்து வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். போக போக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஷேர் எல்லாத்தையும் பண்ணிடுங்க. <laughs>